அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. RAHAMATH CARE பேசுகிறேன். உணவை வயிறு போதும் என்று சொல்லியும் அதற்கு மீறி சாப்பிட்றவங்களா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸ்டொமக்குடைய எனர்ஜி லெவல் குறைபாடு உள்ளவங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், டைஜஷன் இம்ப்ராப்பராக இருக்கும். குறைந்த ஃபுட்டோடைய சாப்பிட்டா பெல்ச்சிங் வர ஆரம்பிச்சிரும். அது ஃபஸ்ட் டைம் வரும். செகண்ட் டைமும் வந்து சாப்பிட்டேன்னா ஸ்டொமக் சொல்லும் போதும், இதுக்கு மேலே சாப்பிடாத என்று சிக்னல் கொடுக்குது. எதன் மூலமாக? ஏப்பத்தின் மூலமாக தான் அந்த சிக்னல் கொடுக்குது. அப்போ நாம் என்ன செய்வோம், ஏப்பம் வந்தாலும் திருப்பி திருப்பி சாப்பிட்றனால அதற்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வருதுன்னா ரெபிலியஸ் வர ஆரம்பிச்சிரும், நெஞ்சு எரிச்சல் வரும், புளித்த ஏப்பம் வரும், ரெகுர்ஜிடேஷன், அதாவது சாப்பிட்ட சாப்பாடு தொண்டை குழி வரைக்கும் உணவு வந்து வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் எபிகேஸ் டிஸ்கம்ஃபர்ட், அதாவது நெஞ்சுக்குழியில் அசௌகரியமான ஒரு நிலை ஏற்படும். அப்போ இந்த ப்ராப்ளம்லாம் வரும். அப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஏப்பம் வந்துட்டோன்னா ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுதான் இஸ்லாம் சொல்லியிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆதமுடைய மகன் தன்னுடைய வயிறை தவிர மோசமான பாத்திரத்தை நிரப்புவதில்லை. ஆதமுடைய மகன் உயிருடன் இருக்க போதுமான அளவு சாப்பிட்டால் போதும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, மூன்றில் ஒரு பங்கு உணவும், ஒரு பங்கு தண்ணீர் குடிப்பதற்கும், ஒரு பங்கு மூச்சு விடுவதற்கும் இடம் கொடுக்கணும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ நாம் சாப்பிட்றோம், ஏப்பம் வந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறத ஃபுல்லாக சாப்பிடணும் என்ற அந்த ஒரு முடிவை இன்ஷால்லா மாற்றணும். ஏன்னா சாப்பிட்ட பிறகு அதற்குள்ள பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னெல்லாம் ஏற்படுது என்று நமக்கெல்லாம் இது நிறைய பேர் இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இன்ஷால்லா கரெக்டான ஃபுட்டு மூலியமாக நம்மளோட உடலை பாதுகாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.